அரசியல் கற்றவரும் மனத்தூய்மை உள்ளோருக்கும் இளைஞர்களை நுழைந்தால், இளைஞர்கள் நல்ல இளைஞர்கள் நுழைந்தால் மட்டுமே நாம் வளர்ந்த இந்தியாவை காண முடியும். ஏனென்றால் நமது நாட்டில் எதை சொன்னாலும் முடியாது என்ற வியாதி உள்ளது. கரிகாலன் முடியாது என்றால் தமிழ்நாட்டில் கல்லணை வருமா? கிடையாது இல்லையா? கல்லணை வந்திருக்க முடியாது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியை எதிர்க்க முடியாது என்று காந்தியடிகளும் சுதந்திர போராட்ட வீரர்களும் நினைத்திருந்தால் நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது இல்லையா? சி. சுப்பிரமணியம், MS Swaminathan முடியாது என்று நினைத்திருந்தால் இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு கிடையாது.
பசுமை புரட்சி.
கொரியன் சார் முடியாது என்று நினைத்திருந்தால் இந்தியா வெண்மை புரட்சியை அடைந்திருக்க முடியாது. விக்ரம் சாராபாய் முடியாது என்று நினைத்திருந்தால் இன்று செயற்கைக்கோளை இந்தியா ஏவி இருக்க முடியாது இல்லையா? முடியாது என்ற நோய் நம்மிடம் பல பேரிடம் அதிகமாக உள்ளது. முடியும் என்று நம்மால் நம்பும் மனிதனால் நாம் வரலாறு படைக்கப்பட வேண்டும். முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட 54 கோடி இளைஞர்கள் தான், என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட இளைஞர்கள் தான் பெரியோர்களின் நல்ல தலைவர்களின் அனுபவத்துணை கொண்டு வெற்றியை காண முடியும்.